வணக்கம் மக்களே, welcome back to Esha Magi YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காய காரக்குழம்பு தான். வாங்க தேவையான பொருட்களை பார்த்துடலாம். நல்லெண்ணெய் டூ டேபிள் ஸ்பூன், கடுகு அரை டேபிள் ஸ்பூன், வெங்காயம் ஐம்பது கிராம், பூண்டு ரெண்டு, கருவேப்பிலை தேவைக்கேற்ப, தக்காளி ரெண்டு, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மிளகாய் தூள் டூ டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் டூ டேபிள் ஸ்பூன், காயம் அரை டீஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப, தேங்காய் அரை மூடி, மல்லி இலை தேவைக்கேற்ப. வாங்க ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு வெங்காயம், பூண்டு, தக்காளி, மல்லி இலையெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்தா தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து லைட்டாக வதக்கி விடுங்க. பூண்டும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அதில் சின் பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை நல்லா பொன்னிறமாக வதங்கி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்ததும் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்குங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா தக்காளி, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், கொஞ்சம் காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. எல்லாம் சேர்த்து குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நான் ஒரு கொதி வந்ததும் மூடி போட்டு கொதிக்க விடுங்க. ஒரு கொதி வந்ததும் புளி கரைச்சி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து ஒரு கொதி கொதிக்க விடுங்க. புளி சேர்த்து நல்லா கொதித்து வந்ததும் தேங்காய் அரைச்சிக்கலாம் குழம்புக்கு. தேங்காய், ஜீரகம் தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. தேங்காய் சேர்த்து கொ ஒரு கொதி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததும் மல்லியில் போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், சின்ன வெங்காய காரக்குழம்பு ரெடி. ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க.